லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவுக்கு இப்போதைக்கு மார்க்கெட்டே சரியில்லை. இன்னும் சொல்லப்போனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா ஹீரோயின்ஸுக்குமே மார்க்கெட்டு குறையும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம லேடி சூப்பர் ஸ்டாருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு படம் எதுவுமே ஹிட் ஆகலைங்க. என்ன ஜாவான் மட்டும்தான் ஹிட் ஆனுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு எந்த படமும் சரியாக அமையலை அப்படிங்கிறதுனால அவங்க பிஸ்னஸ்குள்ளே குதிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைமில் தான் இப்போதைக்கு இவங்க ஒரு சில படத்தில் கமிட் ஆகிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது விஷ்ணு எடவன் அவங்களோட இயக்கத்தில் உருவாக்கிட்டு வர ஒரு படம் தாங்க. அதில் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம kavin தான். கவினுக்கு ஜோடியாக nayanthara நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்க்கும்போது kavin தாங்க அஞ்சு வயசு சின்ன பையனாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nayanthara அவங்களுக்கு தான் இப்போதைக்கு ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டாப் மோஸ்டில் இருந்த ஒரு ஹீரோயினை இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வராங்க kavin. இவங்களுக்கு போய் எப்படிப்பா ஓகே சொன்னாங்க நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவாவது பரவாயில்லங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஹீரோவுக்கு அக்காவாக கூட நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்களாம். கன்னடத்தில் மாஸ் ஹீரோ யாஷ் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் இப்போதைக்கு டாக்ஸி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு வராங்க. இந்த படத்தில் ஆரம்பத்தில் இவருக்கு அக்காவாக நடிக்கிறதுக்காக கரீனா கபூரை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆயிடுச்சு. வேற வழி இல்லாமல் அவங்களும் nayantharaவை அப்ரோச் பண்ணுறாங்க. இதுதான் சான்ஸ்னு சும்மா இருப்பாங்களா nayanthara? அவங்க சேலரியை ரொம்பவே அதிகமாக கேட்டிருக்காங்க. அதுக்கும் அந்த படக்குழுவினர் ஓகே தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு கன்னடத்தில் அக்காவாகவும் நடிச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் tamil சினிமாவில் கவினுக்கு ஹீரோயினாவும் நடிச்சிட்டு வராங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன nayanthara இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. இந்த படங்கள் எல்லாமே மறுபடியும் nayantharaவுக்கு செகண்ட் இன்னிங்ஸை கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.